வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா இனி அமெரிக்காவின் ஒரு பகுதி. டிரம்பின் ஒற்றை வார்த்தையால் உலக அரங்கில் பரபரப்பு. குறைந்த வருமானம் உடையவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கனடா அரசின் புதிய அறிவிப்புகள். மாபெரும் சலுகைகள் அறிவிப்பு. என் வருமானத்தையே பறித்து விட்டார்கள். அரசாங்கத்தின் தவறால் பாதிக்கப்பட்ட கனடா மூதாட்டி. கனடா தபால் ஊழியர்கள் போராட்டத்தில் புதிய திருப்பம். தடை செய்யப்படுகிறதா டிக்டாக்? வெளியான அதிர்ச்சி தகவல். இனி தப்பவே முடியாது. சாரதிகளை வானத்திலிருந்து வேட்டையாடும் புதிய தொழில்நுட்பம். கனடா சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி இடையிலான சமீபத்திய சந்திப்பு இருதரப்பு உறவுகளில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பின் போது கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக்குவேன் என்று ட்ரம்ப் அச்சுறுத்தியதோடு இரு நாடுகளுக்கும் இடையேயான USMCA வர்த்தக ஒப்பந்தத்தையும் ரத்து செய்யப்போவதாக எச்சரித்தார். ஆனால் பிரதமர் கார்னியோ ட்ரம்பின் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை கண்டுகொள்ளாமல் அவரை ஒரு மாற்றத்தை உருவாக்கும் தலைவர் என்றும் சமாதானப்படுத்துபவர் என்றும் புகழ்ந்து பேசியது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ட்ரம்பின் இந்த வர்த்தக போர் அச்சுறுத்தல்களை கார்னி அரசாங்கம் ஒரு காரணமாக பயன்படுத்தி உள்நாட்டில் ராணுவ செலவினங்களை அதிகரிப்பதற்கும் பொது செலவினங்களை குறைப்பதற்கும் மற்றும் தொழிலாளர் உரிமைகளை நசுக்குவதற்கும் திட்டமிடுவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கனடாவின் ஆளும் வர்க்கம் அமெரிக்கா முதலில் என்ற ட்ரம்பின் கொள்கைகளால் அதிர்ச்சியடைந்துள்ளது. இருப்பினும் ரஷ்யா, சீனா மற்றும் பிற போட்டியாளர்களை கூட்டாக எதிர்கொள்ள அமெரிக்காவின் எளிய பங்காளியாக கனடாவின் உரிமைகளை ட்ரம்ப் அங்கீகரிக்க வேண்டும் என்பதே ஒட்டோவாவின் விருப்பமாக உள்ளது. இதன் காரணமாகவே கார்னி ட்ரம்பை புகழ்ந்து அடுத்த 5 ஆண்டுகளில் அமெரிக்காவில் 1 டிரில்லியன் கனேடிய முதலீடு செய்ய முன்வந்துள்ளார். சுருக்கமாக கனேடிய ஆளும் வர்க்கம் தனது சொந்த லாப நலன்களை பாதுகாக்க ட்ரம்புடன் ஒத்துழைக்க தயாராக இருப்பதையே இந்த சந்திப்பு காட்டுவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். கடந்த 11 ஆண்டுகளாக Airbnb தளத்தில் சூப்பர் ஹோஸ்டாக இருந்து வரும் 77 வயதான ஹெலன் ஹட்டன் என்பவர் தனது ஓய்வூதிய வருமானத்துக்கு உதவியாக தன்னுடைய வீட்டிலுள்ள ஒரு அறையை உலகெங்கிலும் இருந்து வரும் பயணிகளுக்கு வாடகைக்கு விட்டு வந்துள்ளார். ஆனால் சமீபத்தில் அடுத்தவர் செய்த ஒரு மோசடி காரணமாக தனது Airbnb கணக்கு முடக்கப்பட்டு அனைத்து முன்பதிவுகளும் ரத்து செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 11 ஆண்டுகளாக 570க்கும் மேற்பட்ட விருந்தினர்களை உபசரித்துள்ள இவரது மாகாண உரிமை எண்ணை மோசடிக்காரர்கள் பல சட்டவிரோத பட்டியல்களில் பயன்படுத்தியுள்ளனர். இதனை கண்டறிந்த மாகாண அரசு ஹட்டனின் உண்மையான கணக்கையும் சேர்த்து முடக்கியது. இதனால் அவரது 15 எதிர்கால முன்பதிவுகளும் உடனடியாக ரத்து செய்யப்பட்டன. அதிர்ச்சியடைந்த ஹட்டன் புகார் அளித்ததை தொடர்ந்து மாகாண பதிவாளர் இதை ஒரு நிர்வாக பிழை என கூறி மன்னிப்பு கேட்டுள்ளார். அவரது கணக்கு மீண்டும் செயல்படுத்தப்பட்டாலும் ரத்து செய்யப்பட்ட முன்பதிவுகள் திரும்ப வராததால் அந்த ஓய்வூதிய பெண்ணுக்கு பெரும் வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளது. மாகாண அரசின் அவசரமான புதிய பதிவு முறையே இதற்கு காரணம் என Airbnb நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது.
அதே நேரம் மோசடியாளர்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக மாகாண அரசு உறுதியளித்துள்ளது. ஆனால் மோசடி செய்பவர்களை விட்டுவிட்டு விதிமுறைகளை சரியாக பின்பற்றும் தன்னை போன்ற நேர்மையானவர்கள் தண்டிக்கப்படுவது நியாயமா என ஹெலன் கட்டன் வேதனையுடன் கேள்வி எழுப்பியுள்ளார். கனடாவில் பிரபல சமூக ஊடக செயலியான டிக்டாக்கு எதிராக பாரிய வகுப்பு நடவடிக்கை வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சஸ்கட்டுவன் மாகாணத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கில் டிக்டாக் செயலி சிறுவர்களை குறிவைத்து உளவியல் ரீதியாக பாதிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன் அடிமையாக்கும் அல்காரிதம் மூலம் மன அழுத்தம், பதட்டம், உணவுக் கோளாறுகள் முதல் தற்கொலை எண்ணங்கள் வரை தூண்டப்படுவதாக வழக்கறிஞர்கள் வாதிடுகின்றனர். இந்த வழக்கின் வாதிகளில் ஒரு கைக்குழந்தையும் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு தனிப்பட்டது அல்ல. அமெரிக்காவின் 14 மாநிலங்களும் இதேபோன்ற வழக்குகளை தொடுத்துள்ளன. மேலும் 35 நிமிடங்களுக்குள் பயனர்களை அடிமையாக்க முடியும் என்பதை டிக்டாக் நிறுவனம் அறிந்திருந்ததாக உள்ளக அறிக்கைகள் அம்பலப்படுத்தியுள்ளன. ஏற்கனவே கனடாவின் தனியுரிமை ஆணையர்கள் நடத்திய விசாரணையில் இந்த செயலி வயது வராத சிறுவர்களின் தகவல்களை சேகரிப்பதாக கண்டறியப்பட்டது. தேசிய பாதுகாப்பு கவலைகள் காரணமாக டிக்டாக்கின் தாய் நிறுவனமான பைட் டான்ஸுக்கு எதிராக கனடா மற்றும் அமெரிக்க அரசுகள் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. வழக்கின் விசாரணைக்கான திகதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. கனடாவின் நோர்த்பே மாற்றவ பகுதியில் வரலாறு காணாத நீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. நோர்த்பே மாற்றவ பாதுகாப்பு ஆணையம் லெவல் 2 நீர்மட்ட ஆலோசனையை முதல் முறையாக வெளியிட்டு இது ஒரு தீவிரமான நீர் விநியோக பிரச்சினையாக இருக்கலாம் என எச்சரித்துள்ளது. கோடை காலத்தில் பெய்ய வேண்டிய மழையில் பாதிக்கும் குறைவாகவே, அதாவது 55.8% மட்டுமே பதிவாகியுள்ளது. குறிப்பாக ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் இது 43% சரிந்துள்ளது. இதன் விளைவாக செப்பவா கிரீக் நீரோட்டம் இந்த காலத்துக்கான இயல்பான அளவில் வெறும் 27% லேக் நிப்பிசிங் நீர்மட்டம் தொடர்ந்து குறைந்தும் வருகிறது. என்விரான்மெண்ட் கனடாவின் முன்னறிவிப்பின்படி இலையுதிர் காலம் வறண்டதாகவே இருக்கும் என்றும் நீர்மட்டம் உயர தேவையான 75 மில்லிமீட்டர் மழைக்கு பதிலாக 20 மில்லிமீட்டருக்கும் குறைவான மழையே எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அனைத்து குடியிருப்பாளர்களும் உடனடியாக தங்களுடைய நீர் நுகர்வை 20% வரை குறைக்குமாறும் படகு ஓட்டுநர்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் ஆணையம் அவசர வேண்டுகோள் விடுத்துள்ளது. கனடாவின் எட்மண்டன் நகரில் தபால் ஊழியர்கள் தங்கள் போராட்ட முறையை மாற்றியுள்ளனர். நாடு தழுவிய முழு வேலைநிறுத்தத்துக்கு பதிலாக சனிக்கிழமை முதல் சுழற்சி முறை வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக கனடிய தபால் ஊழியர் சங்கம் அறிவித்துள்ளது. இந்த மாற்றம் வேலைநிறுத்தத்தால் ஏற்பட்ட நிதிச்சுமையை குறைக்கும் என உள்ளூர் சங்க தலைவர் ஜேம்ஸ் பால் தெரிவித்துள்ளார். நிறுவனத்துக்கும் தினமும் 10 மில்லியன் நஷ்டம் ஏற்படுவதாக கூறப்பட்டாலும் 55,000 ஊழியர்களின் வாழ்வாதாரமே பாதிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தங்கள் வேலைகளையும் பொதுமக்களுக்கான சேவைகளையும் பாதுகாக்கவே இந்த போராட்டம் தொடர்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தாமதமான தபால்கள் மற்றும் பொதிகள் இனி விட்டுவிட்டு நகரத் தொடங்கும். இதனிடையே சங்கத்தின் தேசிய தலைவர் அடுத்த வாரம் தபால் துறைக்கு பொறுப்பான அமைச்சரை சந்திக்க உள்ளதாகவும் தகவல்.
அல்பர்டாவில் மாகாண அரசுக்கும் ஆசிரியர் சங்கத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் முடங்கியுள்ளதால் பாடசாலைகள் தொடர்ந்து மூடப்பட்டுள்ளன. இதனால் சுமார் 7 லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நீண்ட வார இறுதிக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் மீண்டும் செவ்வாய்க்கிழமை தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் அதுவரை பெற்றோர்கள் மாற்று வழிகளை தேடி வருகின்றனர். டெலஸ்பார்க் போன்ற நிறுவனங்கள் நடத்தும் தற்காலிக கல்வி முகாம்களில் பிள்ளைகளை சேர்த்து வருகின்றனர். இந்த முகாம்கள் பாடத்திட்டத்தோடு தொடர்புடையவை என்றாலும் இவை வகுப்பறைக்கு ஒரு தற்காலிக மாற்றமே ஆகும். வீட்டில் படிப்பது கடினமாக இருப்பதாகவும் வகுப்பறைகள் சிறியதாக இருக்க வேண்டும் என்றும் மாணவர்கள் தங்களுடைய விருப்பங்களை தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த மாற்று ஏற்பாடுகளால் கூடுதல் நேரமும் பணமும் செலவானாலும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். ஒருவேளை பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாவிட்டால் ஆசிரியர்களை பணிக்கு திரும்பும்படி அரசாங்கம் உத்தரவிடலாம். அப்படி நடந்தால் பாடசாலைகளின் வெளிக்கள செயற்பாடுகள் நிறுத்தப்படுவதுடன் தற்காலிக முகாம்களில் பணியாற்றும் கல்வியாளர்களின் வேலையும் பாதிக்கப்படும் அபாயம் இருக்கின்றது. நெடுஞ்சாலை 11 பயன்படுத்தும் சாரதிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாண காவல்துறை ஒரு பாரிய வான்வழி கண்காணிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கையின் பிரதான இலக்கு வீதி விபத்துகளுக்கு முக்கிய காரணமாக அமையும் ஆக்கிரமிப்பு மற்றும் கவனக்குறைவான ஓட்டுநர் நடத்தைகளை கட்டுப்படுத்துவதாகும். காவல்துறையின் தகவல்படி இந்த வான்வழி அமலாக்க நடவடிக்கை முக்கியமாக பாரிய விபத்துகளுக்கு வித்திடும் வர்த்தக மோட்டார் வாகனங்கள் ஒன்றையொன்று மிக நெருக்கமாக பின்தொடர்ந்து செல்வதை கண்காணிப்பதில் தீவிர கவனம் செலுத்தியது. இந்த அதிரடி நடவடிக்கையானது வான்வழி படையணிக்கும் தரைப்படை பிரிவுகளுக்கும் இடையிலான ஒரு மிக திறமையான ஒருங்கிணைந்த முயற்சியாக அமைந்துள்ளது. விமானத்தில் இருந்த அதிகாரிகள் மேலிருந்து போக்குவரத்தை உன்னிப்பாக கண்காணித்து விதிமுறைகள் இடம்பெறும் அதே கணத்தில் அந்த தகவல்களை நெடுஞ்சாலையில் தயார் நிலையில் இருந்த களப்பணியாளர்களுக்கு உடனுக்குடன் தெரிவித்தனர். இந்த 4 மணி நேர அதிரடி நடவடிக்கையின் விளைவாக 50க்கும் மேற்பட்ட சாரதிகள் வீதியோரத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். விசாரணைகளின் முடிவில் மிக நெருக்கமாக பின்தொடர்ந்து வாகனம் ஓட்டியமை உட்பட 50க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளன. சாதாரணமாக தரையிலிருந்து கண்காணிக்கும் போது கண்டறிவதற்கு சவாலாக இருக்கும் ஆக்கிரமிப்பு அல்லது அபாயகரமான ஓட்டுநர் நடத்தைகளை வானிலிருந்து பார்க்கும் இந்த தனித்துவமான கோணம் மிக எளிதாக வெளிச்சம் போட்டு காட்டுவதாக காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரவிருக்கும் தேங்க்ஸ்கிவிங் டே நீண்டவார இறுதி விடுமுறை நாட்களிலும் தமது விரிவான போக்குவரத்து பாதுகாப்பு உத்தியின் ஒரு அங்கமாக இதுபோன்ற வான்வழி கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடரக்கூடும் எனவும் மாகாண காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் வாகனங்களை செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவில் குறைந்த வருமானம் பெறும் மக்கள் அரசாங்க நலத்திட்ட உதவிகளை பெறுவதை உறுதி செய்ய கனடா வருவாய் முகமை தானியங்கி வரி தாக்கல் திட்டத்தை விரிவுபடுத்துவதாக பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை ஓட்டோவாவில் நிதியமைச்சருடன் இணைந்து அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்படவுள்ள இந்த திட்டம் 2028ஆம் ஆண்டளவில் 5.5 மில்லியன் மக்களை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் உரிமை கோரப்படாத நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள நன்மைகள் மக்களுக்கு கிடைக்கும். CRAயின் சேவை தரம் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அழைப்புகளுக்கு பதிலளிக்கும் வீதம் 35% 84% உயர்ந்துள்ளதாகவும் அமைச்சர் ஷாம்பெயின் குறிப்பிட்டார். அதேவேளை தேசிய பாடசாலை உணவு திட்டத்துக்கு ஆண்டுக்கு 216 மில்லியன் ஒதுக்கப்பட்டு அது நிரந்தரமாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பூங்காக்கள் மற்றும் அருங்காட்சியகங்களுக்கு இலவச அனுமதி வழங்கும் கனடா ஸ்ட்ராங் பாஸ் திட்டமும் விடுமுறை மற்றும் கோடை காலத்துக்காக மீண்டும் அறிமுகப்படுத்தப்படுகிறது. நவம்பர் 4ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தில் இந்த அறிவிப்புகள் இடம்பெறும் என்றும் 2028 தொடக்கம் 29ஆம் ஆண்டுக்குள் அரசாங்கத்தின் செயல்பாட்டு வரவு செலவு திட்டத்தை சமநிலைப்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் கார்னி தெரிவித்தார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய தமிழ் கனேடியன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. மறக்காமல் வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.